கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
இன்று பிற்பகல் 2:05க்கு சரத்குமார், டிஸ்கா சோப்ரா, மனோரமா, கவுண்டமணி நடித்த I love India திரைப்படம்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ஜில்லென்று பேசும் விழி, இவள் சிங்காரம் தருமே நல்லி. புதுமை ஒளிரும் பட்டில் படரும் பதுமை, தனியழகே நீ.
Nellai Chinnasamy Chetty, Panagal Park, Chennai.
Business plans.
என்னோட ஸ்டார்ட் அப்.
Sure bro.
ஏன் ஜாக்கெட்? ஐயோ, கேஷ் கம்மியா இருக்கு.
சேவ் பண்ண கத்துக்க ப்ரோ.
இது என்னது?
பேங்க் ஆஃப் பரோடாவின் பாப் ப்ரோ சேவிங்ஸ் அக்கவுண்ட் 16 முதல் 25 வயசு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வித் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ். புரிஞ்சுதா ப்ரோ? பேங்க் ஆஃப் பரோடா எப்போதும் உங்களுக்காக.
வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் வல்லரசாகும் கனவை நிறைவேற்ற 140 கோடி இந்தியர்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும். சுதந்திர தின விழா உரையில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாக இருக்க ஏதுவாக அடுத்த ஐந்தாண்டுகளுக்குள் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு விரைவில் நீதி கிடைப்பதை உறுதி செய்யவே புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டதாக பிரதமர் narendramodi பேச்சு. அரசியல் சாசன சட்டத்தின் விழுமியங்கள் சர்வதேச அரங்கில் சரியான பாதையில் இந்தியாவை பயணிக்க வைக்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம்.
தமிழ்நாட்டில் சுதந்திர தின கொண்டாட்டம். சென்னை கோட்டை கொத்தளத்தில் மூவண்ண கொடியேற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழகம் முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களில் சுதந்திர விழா. தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை. பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அதிநவீன செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்படும். இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ அறிவிப்பு. இந்திய சுதந்திர தின விழா. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை வினோத் போகத்தின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆராய்ந்து வருவதாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் தகவல். விரிவான செய்திகள். இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை 2047ஆம் ஆண்டிற்குள் நாம் நிறைவேற்ற 140 கோடி மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் அவர் அறிவித்தார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று காலை தில்லி ராஜபாதையில் உள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமர் அங்கு நடைபெற்ற விழாவில் தொடர்ச்சியாக 11வது முறையாக மூவண்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
The arrival of Prime Minister Narendra Modi at the dais.
அப்போது விமானப்படையின் இலகு ரக ஹெலிகாப்டர்களின் மூலம் வானிலிருந்து மலர் தூவப்பட்டது.
प्रस्थान कर रहे हैं और यहां पर वायु विचरण करते हुए नजर आ रहे हैं दो advance light helicopter line astern formation में, जहां पर विंग कमांडर अंबर अग्रवाल और विंग कमांडर राहुल नैनवाल पुष्प वर्षा कर रहे हैं उपस्थित जन समूह पर।
விழாவில் உரையாற்றிய பிரதமர், நாட்டுக்காக இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் தலை வணங்குவதாக கூறினார். உலகை ஆண்ட பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தினரை இந்தியாவில் 40 கோடி மக்களும் இணைந்து அகற்றியதை நினைவு கூர்ந்தார். வயநாடு போன்ற பேரிடர் சம்பவங்கள் வருத்தம் அளிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். நீதித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஏழை எளிய மக்களும் எளிதாக நீதியை பெறும் வகையிலான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் எனவும் தெரிவித்தார்.
आज हम तो 140 करोड़ है। अगर 40 करोड़ गुलामी की बेड़ियों को तोड़ सकते हैं, अगर 40 करोड़ आजादी के सपने को पूर्ण कर सकते हैं, आजादी लेकर के रह सकते हैं, तो 140 करोड़ देश के मेरे नागरिक, 140 करोड़ मेरे परिवारजन अगर संकल्प लेकर के चल पड़ते हैं, एक दिशा निर्धारित करके चल पड़ते हैं, कदम से कदम मिलाकर, कंधे से कंधा मिलाकर अगर चल पड़ते हैं, तो चुनौतियां कितनी भी क्यों ना हो, अभाव की मात्रा कितनी ही तीव्र क्यों ना हो, संसाधनों के लिए जूझने की नौबत हो तो भी हर चुनौती को पार करते हुए हम समृद्ध भारत बना सकते हैं। हम 2047 विकसित भारत का लक्ष्य प्राप्त कर सकते हैं।
தேசத்தின் வளர்ச்சிக்கு மட்டுமே மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், மிகப்பெரிய சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உறுதி பூண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இயற்கை உணவுகளின் உற்பத்தி மையமாக இந்தியா திகழ்வதாகவும் சிறுதானியங்களை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். வங்கித்துறை சீர்திருத்தங்களால் பல்வேறு தரப்பினரும் பயனடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்ட பிரதமர், வங்கி சேவைகள் பாமர மக்களையும் சென்றடைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை நேர்மறையாக மாறியிருக்கிறது என்றார். நாட்டு மக்களின் கடுமையான உழைப்பு சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியிருப்பதால் இந்தியாவில் முதலீடு செய்ய உலக நாடுகள் போட்டி போடும் நிலை உருவாகியிருக்கிறது என்றார்.
और लोग तो कहते हैं अरे भाई छोड़ो, अब कुछ होने वाला नहीं है, चलो, ऐसा ही मन मर गया था। हमें इस मानसिकता को तोड़ना था।
हमें विश्वास से भरना था और हमने उस दिशा में प्रयास किया। कई लोग तो कहते थे, अरे भाई अगली पीढ़ी के लिए काम हम अभी से क्यों करें, हम तो आज का देखें। लेकिन देश का सामान्य नागरिक ये नहीं चाहता था। वो बदलाव के इंतजार में था, वो बदलाव चाहता था, उसकी ललक थी, लेकिन उसके सपनों को किसी ने तवज्जो नहीं दी, उसकी आशा आकांक्षाओं को, अपेक्षाओं को तवज्जो नहीं दी गई और उसके कारण वो मुसीबतों को झेलते हुए गुजारा करता रहा, वो रिफॉर्म्स का इंतजार करता रहा। हमें जिम्मेदारी दी गई और हमने बड़े रिफॉर्म्स जमीन पर उतारे।
தீவிரவாதிகளை அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமிதம் அளித்திருப்பதாக கூறினார். விவசாயிகள், படைவீரர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் நாட்டின் வளர்ச்சியில் பங்கெடுத்துள்ளனர். இந்திய மாணவர்கள் அயல் நாடுகளில் மருத்துவ கல்வி பயில பல லட்சம் மற்றும் கோடிகளை செலவு செய்யும் நிலை இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் அறிவித்தார்.
मेरे देश के युवाओं को अब धीरे धीरे चलने का इरादा नहीं है। मेरा देश का नौजवान इंक्रीमेंटल प्रगति में विश्वास नहीं करता। मेरा देश का नौजवान छलांग मारने के मूड में है, वो छलांग मार के नई सिद्धियों को प्राप्त करने के मूड में है।
கல்வி, சுற்றுலா, சுகாதாரம், போக்குவரத்து, வேளாண்மை உட்பட அனைத்து துறைகளும் நவீனமயமாக்கப்பட்டு தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்கும் சிறந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாகவும் கூறினார். நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தனியார் செயற்கைக்கோள்கள், ராக்கெட் உள்ளிட்டவைகள் உருவாக்கி இருப்பதன் மூலம் இன்றைய காலகட்டம் விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கான காலமாக திகழ்கிறது. பழைய குற்றவியல் சட்டங்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு விரைவாக நீதி கிடைக்கும் வகையில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திர தின விழாவில் மத்திய அமைச்சர்கள், வேளாண் பிரதிநிதிகள், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணியினர், மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேச பிரதிநிதிகள் உள்ளிட்ட 6000த்திற்கும் மேற்பட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்றனர். நாடாளுமன்ற தேர்தலை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியதன் மூலம் உலகின் ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளுக்கு பலம் கிடைத்திருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது இந்த கொண்டாட்டம் சுதந்திர போராட்ட வீரர்களின் கனவுகளையும் வருங்கால தலைமுறைகளின் எதிர்பார்ப்புகளையும் இணைக்கும் ஒரு உன்னத அனுபவத்தை அளிப்பதாக கூறினார்.
அரசியல் சாசன சட்டத்தின் விழுமியங்களான நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் ஆகியவை சர்வதேச அரங்கில் சரியான பாதைக்கு இந்தியாவை பயணிக்க உதவியிருப்பதாக கூறினார். மகளிர் நலன் மற்றும் மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதை சுட்டிக்காட்டிய அவர், மகளிர் நலனுக்காக ஒதுக்கப்படும் நிதி கடந்த 10 ஆண்டுகளில் மும்மடங்கு உயர்ந்திருப்பதையும் நினைவு கூர்ந்தார். உலக வெப்பமயமாதல் தாக்கத்திலிருந்து பூமியை காப்பாற்றுவதில் இந்தியா முக்கிய பங்காற்றியுள்ளது பெருமிதம் அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார்.
Climate change has become a reality. It is all the more challenging for developing nations to change their economic paradigm. Yet we have already made more progress in that direction than expected. India is proud to be at the forefront of humankind's battle to save the planet from the worst effects of global warming. I also urge you all to make small but effective changes in your lifestyle and contribute to the cause of dealing with the challenge of climate change.
கடந்த 3 ஆண்டு காலத்தில் 8% வருடாந்திர வளர்ச்சி விகிதத்தை அடைந்திருப்பதன் மூலம் வேகமாக முன்னேறும் பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியா இடம் பிடித்திருப்பதாக அவர் கூறினார். தற்போது உலகின் மிகப்பெரிய 5வது பொருளாதாரமாக உள்ள இந்தியா விரைவில் 3வது இடத்திற்கு முன்னேறும் என்று நம்பிக்கை தெரிவித்த குடியரசுத் தலைவர், இந்த வெற்றி விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரின் தடையற்ற முயற்சிகள், மத்திய அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களால் சாத்தியமானதாக கூறினார். சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கரூர் வைசியா பேங்கின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
இன்று பிற்பகல் 2:05க்கு சரத்குமார், டிஸ்கா சோப்ரா, மனோரமா, கவுண்டமணி நடித்த I love India திரைப்படம்.
Business plans.
என்னோட ஸ்டார்ட் அப்.
Sure bro.
ஏன் ஜாக்கெட்? ஐயோ, கேஷ் கம்மியா இருக்கு.
சேவ் பண்ண கத்துக்க ப்ரோ.
இது என்னது?
பேங்க் ஆஃப் பரோடாவின் பாப் ப்ரோ சேவிங்ஸ் அக்கவுண்ட் 16 முதல் 25 வயசு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வித் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ். புரிஞ்சுதா ப்ரோ? பேங்க் ஆஃப் பரோடா எப்போதும் உங்களுக்காக.
செய்திகள் தொடர்கிறது. இல்லந்தோறும் மூவண்ண கொடி நாடு முழுவதும் பிரபலம் அடைந்திருப்பது 140 கோடி இந்தியர்களும் கொண்டுள்ள மரியாதையை வெளிப்படுத்துவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தின் சார்பில் தமிழகத்தின் ராமேஸ்வரம் அருகே மண்டபம் பகுதியில் உள்ள இந்திய கடலோர காவல்படை நிலையத்தில் நடைபெற்ற கொண்டாட்டத்தின் காட்சிகளை அவர் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். மேலும் இந்த இயக்கம் அனைத்து இந்தியர்கள் மத்தியிலும் சென்று சேர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது 140 கோடி இந்தியர்களும் தேசிய கொடி மீது வைத்துள்ள மரியாதையை வெளிப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை இந்தியாவை உலகின் மிகப்பெரிய ஜனநாயகமாக நிலைநிறுத்தியிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடையும் பயணத்தில் அனைவரும் தங்களது கடின உழைப்பை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நேரத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களின் தன்னிகரில்லா தியாகத்தை நினைவு கூர்வதாகவும் ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் சுதந்திர தின வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்தியாவின் வளமையான மற்றும் பன்முகத்தன்மையுள்ள வரலாற்றை அமெரிக்கா போற்றுவதாக கூறியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒத்துழைப்பு அதிவேகத்தில் வளர்ந்து வருவதாகவும் நல்லுறவு மேம்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்திய சுதந்திர தினத்திற்கு இஸ்ரேல் நாடும் வாழ்த்து தெரிவித்துள்ளது. ஹர்கர் திரங்கா பிரச்சாரத்தில் இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் நோர்கிலோனும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஆளுநர் மாளிகை ஊழியர்களும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாள் முதல் தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். தமிழக அரசு சார்பில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்பதற்காக சென்னை கோட்டை கொத்தளத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு வழங்கப்பட்ட காவல்துறையினரின் மிடுக்கான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
தொடர்ந்து அங்கு நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் 65,000 பணியிடங்கள் நிரப்பப்பட்டதை சுட்டிக்காட்டினார். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்த அவர் கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரனார், மருது சகோதரர்களின் வழித்தோன்றல்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 10,500 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றார். இதேபோன்று சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் 20,000-த்திலிருந்து 21,000 ரூபாயாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 10,000-த்திலிருந்து 10,500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விழாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுக்கு APJ Abdul Kalam விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று துணிச்சல் மற்றும் சாகச செயல்களுக்கான கல்பனா சாவ்லா விருது, முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த விழாவில் மாநில அமைச்சர்கள், தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அதிநவீன செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்படும் என இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ தெரிவித்துள்ளது. EOS-08 என்ற இந்த செயற்கைக்கோள் SSLV D3 rocket மூலம் இன்று விண்ணில் ஏவப்படும் என்று முன்னர் இஸ்ரோ தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது அது நாளைய தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சத்தீஸ் தவான் விண்வெளி மையத்தின் ஏவுதளத்திலிருந்து நாளை காலை 9:17 மணிக்கு இந்த அதிநவீன செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓராண்டு ஆயுள் காலமும் 176 கிலோ எடையும் கொண்ட EOS-08 என்ற இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து 475 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இரவு நேரத்திலும் துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த செயற்கைக்கோள் சூழல் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்ட விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆராய்ந்து வருவதாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் கூறியுள்ளது. ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத் தனக்கு வெள்ளிப் பதக்கத்தை பகிர்ந்தளிக்க கோரி விளையாட்டிற்கான நடுவர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். ஆனால் அந்த மேல்முறையீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி வினேஷ் போகத் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு 3 முறை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் கோரிக்கை நேற்று நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் முறையீடு நிராகரிக்கப்பட்டது அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அளிப்பதாக இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் PT Usha தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இந்திய ஒலிம்பிக் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வினேஷ் போகத்திற்கு நீதி கிடைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரூர் வைசியா பேங்கின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
இன்று பிற்பகல் 2:05க்கு சரத்குமார், டிஸ்கா சோப்ரா, மனோரமா, கவுண்டமணி நடித்த I love India திரைப்படம்.
Business plans.
என்னோட ஸ்டார்ட் அப்.
Sure bro.
ஏன் ஜாக்கெட்? ஐயோ, கேஷ் கம்மியா இருக்கு.
சேவ் பண்ண கத்துக்க ப்ரோ.
இது என்னது?
பேங்க் ஆஃப் பரோடாவின் பாப் ப்ரோ சேவிங்ஸ் அக்கவுண்ட் 16 முதல் 25 வயசு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வித் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ். புரிஞ்சுதா ப்ரோ? பேங்க் ஆஃப் பரோடா எப்போதும் உங்களுக்காக.
செய்திகள் தொடர்கிறது. அடுத்த மாதம் பதவி விலகப் போவதாக ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா அறிவித்துள்ளார். ஆளும் சுதந்திர ஜனநாயக கட்சி கடந்த 1995ஆம் ஆண்டு முதல் ஜப்பானில் ஆட்சி நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அக்கட்சி மீது ஊழல் புகார் எழுந்துள்ள நிலையில் 2021ஆம் ஆண்டு முதல் பிரதமராக பதவி வகித்து வரும் ஃபுமியோ கிஷிடா தமது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். சுதந்திர ஜனநாயக கட்சி சார்பில் புதிய பிரதமர் தேர்வு செய்யப்படவுள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் சென்னையில் உள்ள அரசு அலுவலகங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தண்டையார்பேட்டையில் உள்ள பாபு ஜெகஜீவன் ராம் விளையாட்டரங்கில் நடத்தப்பட்ட சுதந்திர தின விழாவில் சென்னை துறைமுக தலைவர் சுனில் பாலிவால் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பை பார்வையிட்டார். விழாவில் சென்னை துறைமுகம் நடத்தும் பள்ளியில் படித்து 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு மடிக்கணினியும் பரிசுத் தொகையும் அளிக்கப்பட்டது.
அண்ணா சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் வங்கியின் நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான அஜய்குமார் ஸ்ரீவத்சவா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் முதன்மை தலைமை வருமான வரி ஆணையர் சுனில் மாத்தூர் மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் Karur Vysya bank, smart way to bank.
Karur Vysya பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ஜில்லென்று பேசும் விழி இவள் சிங்கா.